அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனியின் சர்வாதிகாரியான ஹிட்லரை அவருடைய காதலி ஈவா பிரவுன் எப்படியாவது பிரெயின் வாஷ் செய்து இந்த போர் வேண்டாம் என்று தடுத்து விடலாம் என்று நினைத்தார். ஹிட்லரை விட 23 வயது குறைவானவர் அவருடைய காதலி ஈவா பிரவுன். பொதுவாக காதலர்களுக்கிடையே வயது குறைவாக உள்ளவர்கள் காதலில் அதிக நாட்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள். வயது அதிகமானவர்களுக்கு வேறு சிந்தனையும் இருக்கும். ஈவா பிரவுன் தனக்கு கிடைத்த மிகப்பெரிய இந்த சந்தர்ப்பமாகவே கருதினார். அவர் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர். ஜெர்மனியின் சர்வாதிகாரியே தனக்கு காதலனாக கிடைத்தது தனக்கு கிடைத்த அதிர்ஷ்டமாகவே அவர் நினைத்தார். இதுவே தனக்கு போதும், இந்த காதல் வாழ்க்கையை நிம்மதியானதாக நீண்ட இனிய வாழ்க்கையாக தொடர வேண்டும் என்றுதான் அவர் விரும்பினார். இந்த காதல் வாழ்க்கைக்கு இடையூறு வந்துவிடக்கூடாது என்று நினைத்து ஹிட்லரிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தார், போர் வேண்டாம் என்று. ஆனால் இவருடைய பேச்சை ஹிட்லர் கேட்கவில்லை. அதற்கு மாறாக ஹிட்லர் தன்னுடைய காதலி ஈவா பிரவுனை பிரெயின் வாஷ் செய்துவிட்டார். இப்போது உன்னுடைய காதலன் ஜெர்மனியின் சர்வாதிகாரி தான், ஆனால் எதிர்காலத்தில் நான் பல நாடுகளை வென்று இந்த உலகின் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக வருவேன். வெறும் ஜெர்மனியின் சர்வாதிகாரி தான் தன்னுடைய காதலன் என்கிற அந்தஸ்து உனக்கு போதுமா, அல்லது உலகின் மிகப்பெரிய சர்வாதிகாரி அவருடைய காதலி நான் என்ற அந்தஸ்து உனக்கு வேணுமா? ஆகவே உலகின் மிகப்பெரிய சர்வாதிகாரியின் காதலியாக இருப்பதற்கு நீ ஆசைப்படு என்று சொல்லிவிட்டார். ஆகவே போர் தொடர்ந்து நடந்தது. பிரெயின் வாஷ் என்பது ஒரு பெரிய கலை. உலகில் முக்கியமான பொறுப்பில் இருப்பவர்கள், முக்கியமான சம்பவங்களை நிகழ்த்துவதற்கு தகுதியானவர்கள், பெரிய பெரிய திருப்பங்களை உண்டு பண்ணக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் பல பேர் வரலாற்றில் இருந்திருக்கிறார்கள். அவர்களில் மிகவும் முக்கியமானவர் கிறிஸ்டோபர் கொலம்பஸ்.
அவர் இயல்பாகவே மாலுமியாக இருந்ததால் கடற்பயணங்களினால் மிகவும் கவரப்பட்டிருந்தார். புதிய நிலப்பரப்புகளை, பெரும் நிலப்பரப்புகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற ஆவல் அவருக்கு இயற்கையாகவே அதிகமாகவே இருந்தது. ஆனால் அவருடைய ஆவல் அதிகமாக இருந்த அளவுக்கு அவரிடம் கடற்பயணங்களுக்கு தேவையான அளவுக்கு வசதிகள் இல்லை. ஆகவே அவருடைய பார்வை அரண்மனைகளின் பக்கம் திரும்பியது. மன்னர்கள் இதற்கு செவிசாய்த்து கேட்பதை விட மன்னர்களின் அந்தப்புற ராணிகள் ஆவலாக கேட்பதாக இவர் மனதுக்கு பட்டது. ஆகவே பல மேற்கைரோப்பிய நாடுகளின் மன்னர்களையும் ராணிகளையும் இவர் அணுகினார். ஆனால் இவருடைய நோக்கம் மிகவும் பெரியதாக இருக்கிறது, ஆபத்தானதாகவும் இருக்கிறது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது என்று இவருடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. ஆனால் இவர் விடாமுயற்சியாக அரண்மனைக்கு அரண்மனை தாவினார். நாட்டுக்கு நாடு மாறி மாறி சென்று தன்னுடைய கோரிக்கையை முறையிட்டு கொண்டே இருந்ததற்கு இவருக்கு பலன் கிடைத்தது. ஸ்பெயின் ராணியும் மன்னரும் இவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். அதிலும் முக்கியமாக இவருடைய கோரிக்கையை ஏற்றது ஸ்பெயின் ராணிதான். ஸ்பெயின் ராணியை இவர் பிரெயின் வாஷ் செய்த விதம்தான் இவரை அந்த காலத்தின் கதாநாயகனாக ஆக்கியது என்றே சொல்லலாம். கண்டுபிடிக்கப்படும் பெருநிலப்பரப்பு எதுவாக இருந்தாலும் அதை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன். அது மட்டுமல்ல, புதிதாக ஒரு பெருநிலப்பரப்பு கண்டுபிடிக்கப்பட்டால் அங்கே தங்கம் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். தங்கத்தைப் போலவே பிற நவரத்தின கற்களும் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். கண்டுபிடிக்கப்படும் புதிய நிலப்பரப்பில் கிடைக்கும் தங்கத்தையும் நவரத்தின கற்களையும் கொண்டு வந்து உங்கள் அரண்மனையிலே கொட்டுகிறேன், உங்கள் அந்தப்புறத்திலே கொட்டுகிறேன். அதை பார்த்த வாழ்நாளெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உலகின் மிகப்பெரிய பொக்கிஷத்துக்கு நீங்கள் சொந்தக்காரியாக இருக்கலாம் என்று அவர் ஸ்பெயின் ராணியை பிரெயின் வாஷ் செய்ததால் தான் ஸ்பெயின் ராணி இந்த இவருடைய கோரிக்கைக்கு செவிசாய்த்தார், இவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். ஸ்பெயின் ராணியும் மன்னரும் இவருடைய கோரிக்கையை ஏற்று உத்தரவிட்டதால் கொலம்பஸுக்கு மிக நீண்ட கடற்பயணத்துக்கு தேவையான கப்பல்கள், ஆட்கள் ஆகியவைகள் தயார் செய்யப்பட்டன.
இவர் மேற்கு ஐரோப்பியர்களை சேர்ந்த அவரால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு தலைமை தாங்கி கடற்பயணத்தை தொடங்கினார். கடற்பரப்பில் அலையாய் அலைந்து பல இன்னல்களுக்கிடையே கூட வந்தவர்கள் பல பேர் உயிரிழந்து, பலர் நோய்வாய்ப்பட்டு, இப்படிப்பட்ட பல சோதனையான கட்டங்கள் இன்னல்களுக்கிடையே மிகவும் சிரமப்பட்டு உலகின் மொத்த தலைவலியாகிய அமெரிக்காவை கண்டுபிடித்தார்கள். இவர்கள் அமெரிக்காவில் இறங்கிய பொழுது அங்கே இருந்த ஆதி அமெரிக்கர்கள் தயக்கத்தில் இருந்தார்கள். ஏனென்றால் புதிதாக இவர்கள் வருகிறார்கள். ஆதி அமெரிக்கர்கள் இருந்த நிலையே வேறு, இவர்கள் வந்த நிலையே வேறு நாகரிகத்தில். ஆகவே புதிதாக இவர்கள் வருகிறார்கள், இவர்களால் நமக்கு ஆபத்து வரும் என்று நினைத்தார்கள். அதே போல இவர்கள் ஒரு முறை சென்றதோடு நிற்காமல் புதிதாக நிலப்பரப்பு கண்டுபிடிக்கப்பட்டதால் வரிசையாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து மேற்கு ஐரோப்பியை சேர்ந்த நாடுகளின் மக்கள் இங்கே குடியேறத் தொடங்கினார்கள். இதனால் புதிதாக வரும் வந்தேரிகளாகிய மேற்கு ஐரோப்பியர்களுக்கும் அங்கே இருந்த ஆதி அமெரிக்க குடிகளுக்கும் இடையே சண்டை மூண்டது. இச்சண்டையில் வந்தேரிகளாகிய மேற்கு ஐரோப்பியர்கள் வெற்றி பெற்றார்கள். ஏனென்றால் இவர்களிடம் துப்பாக்கி போன்ற நவீன ஆயுதங்கள் இருந்தன. ஆதி அமெரிக்க குடிகள் அழிக்கப்பட்டார்கள். அங்கே குடியேறிய மேற்கு ஐரோப்பிய வெள்ளை நிறத்தவர்களுக்கு பணி செய்வதற்காக, அவர்களுக்கு அடிமையாக இருப்பதற்காக கருப்பு நிறமாகிய நீக்ரோ இனத்தைச் சேர்ந்த ஆப்பிரிக்க மக்கள் அங்கே அழைத்துச் செல்லப்பட்டார்கள். வெள்ளையர்களுக்கு பணி செய்ய கருப்பு நிற மக்கள். என்ன பொருத்தம் இதெல்லாம் பாருங்கள். அப்போது குடியேற்றம் நிகழ்ந்த பொழுது, அமெரிக்காவுக்கு போய் குடியேறிய பொழுது மேற்கு ஐரோப்பியர்கள் அவர்களின் கூடவே சக கண்டத்தைச் சேர்ந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த மக்கள் அழைத்துச் செல்லப்படவில்லை. ஏனென்றால் மேற்கு ஐரோப்பிய நாடுகளாகிய Britain, France, Italy, Portugal, Spain, Belgium, Germany போன்ற நாட்டு மக்கள் இயல்பாகவே அதிக வெள்ளை நிறத்துடன் இருப்பவர்கள். இதற்கு மாறாக கிழக்கு ஐரோப்பிய மக்கள் அவர்களும் வெள்ளை நிறத்தில் இருந்தாலும் சற்றே நிறம் குறைவானவர்கள் இவர்களை ஒப்பிடும் பொழுது. கிழக்கு ஐரோப்பிய நாடுகளாகிய Bulgaria, Romania, Hungary, check, Poland, Russia போன்ற நாடுகளின் மக்கள் சற்றே தகுதி குறைவானவர்களாக மேற்கத்திய மக்களால் பார்க்கப்பட்டது.
இப்போது ஒரு உயிரினத்துக்கு உயிரினம் என்று எடுத்துக்கொண்டால் கூட, சிங்கத்தை பார்த்தால் கூட ஆப்பிரிக்க சிங்கத்துக்கும் இந்திய சிங்கத்துக்கும் பிடரியிலேயே சற்றே வேறுபாடு இருக்கும். புலியை பார்த்தால் கூட இந்திய புலி, வங்காள புலி, சைபீரிய புலி, சுமத்திர புலி என்று வேறுபாடுகளை கொண்டதால் தான், சிறிய வேறுபாடுகளை கொண்டதால் தான் அந்த இனமும் உள்ளது. அதே போல தான் நீங்கள் எந்த உயிரினத்தை எடுத்துக்கொண்டாலும் சீதோஷ்ண நிலையும் பிரதேசங்களும் மாறுபடுவதால் அதற்கு தகுந்தாற்போல் ஓரளவுக்காக வேறுபாடுகளோடு இருக்கும். அதே போலத்தான் மனித இனமும். மனிதனுடைய தோல், தலைமுடி, கண்களின் நிறம், உருவ அமைப்பு ஆகியவைகள் நிறத்திலும் வடிவிலும் ஓரளவுக்கு வித்தியாசமாகத்தான் இருக்கும் நாட்டுக்கு நாடு. இதை இயற்கை என்று எடுத்துக்கொள்ளாமல் மனிதர்களுக்கிடையே நிலவும் தகுதி சம்பந்தமான ஏற்றத்தாழ்வுகள் என்றே இவர்கள் மனதில் பதிந்துவிட்டது, மனிதனின் மனதில் பதிந்துவிட்டது. இந்த இயற்கையான வேறுபாடுகள் என்பது மனிதனுக்கு மனிதன் இடையே நிலவுகின்ற ஏற்றத்தாழ்வு தகுதிகள் என்றே இவன் நினைத்து விட்டான். ஆகவே மேற்கு ஐரோப்பியர்களும் கிழக்கு ஐரோப்பியர்களும் இயற்கையிலேயே அதிகமாக ஒட்டவில்லை, ஒவ்வாமையோடு தான் இருந்தார்கள், தீண்டாமை போன்ற பகைமையோடு தான் இருந்தார்கள். ஆகவே குடியேற்றத்தின் பொழுது மேற்கு ஐரோப்பியர்கள் கிழக்கு ஐரோப்பியர்களை அழைத்துச் செல்லவில்லை. ஒருவேளை கிழக்கு ஐரோப்பியர்களை அவர்கள் அழைத்து சென்றிருந்தால் அமெரிக்காவில் தற்போது ரஷ்ய மக்களும், அதாவது கிழக்கு ஐரோப்பாவில் முக்கியமான நாடு ரஷ்யா, ரஷ்ய மக்களும் கணிசமாக தற்போது அமெரிக்காவிலே இருந்திருப்பார்கள். அவர்களும் அமெரிக்கர்கள் என்றே இருந்திருப்பார்கள். அமெரிக்க குடிமக்களைப் போலவே அவர்களும் அமெரிக்காவிலே வாழ்ந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால் தற்போது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நிலவுகின்ற பல போட்டிகள், சச்சரவுகள், மறைமுக போர்கள் இவைகளுக்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டிருக்கும். தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் நேரடி போர்களுக்கு கூட வாய்ப்பில்லாமல் போய்விட்டிருக்கும். உலகத்தின் சூழ்நிலையே மாறிவிட்டிருக்கும். ஆனால் இதுபோல எதுவுமே நடக்கவில்லை. அமெரிக்காவே பார்த்தால் அமெரிக்க குடிமக்களிடமிருந்து, அதாவது ஆதி குடிமக்களிடமிருந்து மேற்கு ஐரோப்பாக்காரர்களால் திருடப்பட்ட பூமி தான் அது. ஒரு பழமொழி கூட இது குறித்து சொல்வார்கள், திருட்டு சொத்து எப்போதுமே பிரச்சனைக்குள்ளதாகத்தான் இருக்கும், அதிலிருந்து பல பிரச்சனைகள் வரும் என்பது போல ஒரு பழமொழி இருக்கின்றது, நாட்டிலே நிலவுகின்றது. ஒரு போர்க்களத்தில்தான் அசோக சக்கரவர்த்திக்கு ஞானோதயம் கிடைத்தது. தற்போதைய சக்கரவர்த்திகள் பல போர்க்களங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எப்போது ஞானோதயம் வருமோ தெரியவில்லை. இவர்களுக்கு ஞானோதயம் வந்து போர் நிற்பதற்குள் எங்கே மனித குலத்தை அஸ்தமனத்துக்கே இந்த சக்கரவர்த்திகள் கொண்டு சென்று விடுவார்களோ என்னவோ என்பதுதான் நம்முடைய கவலையும் பயமும்.
மனிதன் இதுவரை எத்தனையோ கண்டுபிடித்திருக்கிறான். ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி இருக்கிறான். ஆயிரக்கணக்கான பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. விஞ்ஞானிகளும் சரி, ஞானிகளும் சரி, கண்டுபிடித்தது பொருள்கள் மட்டுமல்ல, ஏராளமான கருத்துக்களையும் உருவாக்கியிருக்கிறார்கள். ஆனால் இவைகள் எதுவுமே, கண்டுபிடித்தவைகள் எவையுமே எதுவுமே மற்றும் கடவுள், மதம், மதத்தின் உட்பிரிவுகள் ஆகிய இவைகள் எதுவுமே மனித குலத்துக்கு நிரந்தரமான நிம்மதியை தர முடியவில்லை, நிரந்தரமான அமைதியை தர முடியவில்லை. இவ்வளவு சிரமப்பட்டு இரவு பகலெல்லாம் பாடுபட்டு கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளைப் போல இல்லாமல் மிகவும் சாதாரணமாகவே ஒன்றை மனிதன் கண்டுபிடிக்கலாம். அதுதான் சமாதானம். அந்த சமாதானத்தை மனிதன் கண்டுபிடிப்பது மட்டுமல்ல, அதை கடைப்பிடித்தான் என்றாலே போதும், இந்த போர்களெல்லாம் நின்றுவிடும், அமைதி வந்துவிடும். நமக்கு தேவை அமைதியும் நிம்மதியும் தானே. மனித குலத்துக்கு மனிதன் அதை வழங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. எதுவாக இருந்தாலும் உங்கள் கமெண்ட்ஸ்களை தெரியப்படுத்துங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.